மக்கள் நடவடிக்கை முன்னணி. வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நிச்சயமாக உண்மை 100க்கு 90% இது உண்மை தகவல். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த எல்லாருமே கூடுதலாக என்ன சொல்றது, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய கட்சியின் பேர் என்னன்னு சொல்லி எல்லாருமே அது பேசும் பொருளாவே எல்லாரும் பேசிக்கிட்டது, என்ன என்ன பேர் வைப்பாங்க, என்ன பேர் வைப்பாங்கன்னு சொல்லி. நிச்சயமாக ஏகப்பட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஆனால் முதல் முறையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய என்ன சொல்றது ஊசி கட்சியின் பெயர் மக்கள் நடவடிக்கை முன்னணி. இதுதான் என்ன சொல்றது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய கட்சியின் பெயராக பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. என்னன்னு சொன்னா இது வந்து 100% நாங்கள் உண்மைன்னு சொல்லல, அதே சமயத்துல வந்து 90% இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். நிச்சயமாக இதுதான் கட்சியின் பெயர். இந்த கட்சி பேர்ல வந்து நம்ம என்ன விமர்சனம் வைக்கலாம்னு சொன்னா எந்த விமர்சனம் வைக்க முடியாது. எந்த என்ன சொல்றது சொல்லுவாங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் என்றாலே வழக்கு போட்டுருவாங்கன்னு. இந்த பேர்ல வந்து வழக்கும் போட முடியாது, உரிமை கோரவும் முடியாது. என்னன்னு சொன்னா வித்தியாசமாக என்ன சொல்றாங்க, எல்லா யோசிச்சு தான் இந்த பேர் வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. ஏன்னு சொன்னா மக்கள் கேஸ் என்ன சொல்றது போட முடியாது, வழக்கு போட முடியாது, நடவடிக்கையும் வழக்கு போட முடியாது, முன்னணிக்கும் வழக்கு போட முடியாது. இதன் அடிப்படையில் வந்து ஒரு சேஃபான ஒரு பேர் தான் நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. நல்ல ஒரு மாசா இருக்கு. நிச்சயமாக எங்களுடைய சேனல்ல இது சம்பந்தமா பேசினதை நினைச்சு பெருமை அடைகிறோம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.